அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ Gajakesari Dr.Acharrya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணி தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும், இது இது இப்படி இப்படி நடக்கும், கவனமாக இருங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். நேரடியாக மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட பேசலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தை மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். தை மாதம் என்றாலே ஒரு குதூகலம் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைகளிலே நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். அதாவது பொங்கல் பண்டிகைக்கான ஒரு அம்சம் ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த நாளில் தான் உத்திராயணம் அப்படின்னு சொல்லுவோம். அது பெரிய ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கு, விவசாயிகளுக்கு, அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் பொதுவாகவே சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை தரும். பதினான்காம் தேதி போகி பண்டிகை, பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை, பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒரு தை மாதத்தில் உங்களுடைய லைஃப் எல்லாமே சுபிக்ஷிதமாக இருக்கட்டும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னம் பத்து மடங்கு உயர்கிறது. முழு ஃபுல் டென்ஷன் நீங்கள் தான் எடுத்துப்பீங்க. முழுசாக உங்களுடைய தலைமைகளில் தான் எல்லா காரியங்களும் நடக்கும். பொருள் சேர்க்கை, பண சேர்க்கை, பெரிய ஒரு கர்மாவை நீங்கள் செய்வது. கர்மாங்கிறது நல்ல காரியமும் சேர்ந்து தான் வரும். உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடப்பது, லைஃப்பில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறது, எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் நம்ம செய்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக நடந்த முடியும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக இருக்கிற குடைச்சல்கள் எல்லாமே நிவர்த்தி பெறும். ஏன்னா கேது அப்படிங்கக்கூடிய கிரகம் வந்து ரொம்ப சூக்ஷ்மமான கிரகம். அந்த கிரகத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் பொதுவாகவே விநாயகர் வழிபாடு செய்கிறது, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண, சனியுடைய வீடு ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். லைஃப்பில் இந்த மாதிரி காலகட்டங்கள் வராது. அதனால் உங்களுடைய தலைமைகளில் பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அமோகமான ஒரு காலப்பிரமாணம்.
ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு நான் எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் த்ரோண கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.